Good bad ugly Ajith Kumar அவர்களோட நடிப்புல இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த குட் பேட் அக்லி. ஸோ இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா லாஜிக் அப்படின்ற ஒரு விஷயத்தை எதுவுமே நம்பாம அஜித் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டுமே நம்பி எடுத்த திரைப்படம்னா இந்த குட் பேட் அக்லியே சொல்லலாம். இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா அஜித் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா. அஜித் ரசிகர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க எதிர்பார்ப்பையெல்லாம் பூர்த்தி செஞ்சிருக்கக்கூடிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம் அப்படின்னு அஜித் ரசிகர்கள் மட்டுமே கொண்டாடலாம். அதை தவிர்த்து ஒரு சாதாரண ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ், ஒரு சாதாரண ரசிகனா போய் பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த குட் பேட் அக்லி வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் தராம ஏமாற்றத்தை கொடுக்கும் திரைப்படமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் வந்து அஜித் சார் வந்து மாசா காட்டணும், அஜித் சார் வந்து ஒரு டானா காட்டணும் அப்படி நான் மனசுல நினைச்சு எடுத்த படம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு முன்னால வந்து அஜித் சாரை இந்த படத்துல வந்தது விட 100 மடங்கு மாசாலாம் காட்டியிருப்பாங்க. அதுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா மங்காத்தா திரைப்படத்தை சொல்லலாம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு கேங்ஸ்டர் கதை. அதை விட மாசா வந்து இந்த படத்துல காட்டிட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பில்லா படம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தாதா சப்ஜெக்ட் இல்லையா, குட் பேட் அக்லி. ஸோ பில்லா படமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டான் சப்ஜெக்ட் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா 100 மடங்கு அவ்வளோ அழகா அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியா அஜித்குமார் அவர்களை காட்டியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியாச்சும் இந்த குட் பேட் அக்லியில காட்டியிருக்காங்களான்னா அதுவும் இல்லை. ஸோ ஆதிக் ரவிச்சந்திரன் சொன்னது என்னன்னா, நான் ஒரு தாதாவா காட்டியிருக்கேன், ஒரு மாசா காட்டியிருக்கேன். அதாவது தாதாவா மாசா வந்து பாத்தீங்கன்னா பில்லா, மங்காத்தா, தீனா, அமர்க்களம், ஸோ இந்த மாதிரி திரைப்படங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா மாசா ஒரு தாதா கேரக்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இந்த குட் பேட் அக்லியில அப்படி காட்டியிருக்காங்களா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எதை வச்சு ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் நான் தலையை வந்து மாசா காட்டுறேன் அப்படின்னு சொன்னான்னு நமக்கே ஒன்றும் புரியல. இந்த குட் பேட் அக்லியில ஆறுதலான விஷயம்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சொல்லலாம். ஒன்று அஜித்குமார் அவர்கள், இன்னொரு வந்து பாத்தீங்கன்னா கேமரா ஒர்க். ஸோ ஒவ்வொரு காட்சியிலையும் வந்து பாத்தீங்கன்னா கலர்ஃபுல்லா படத்தை வந்து காட்டின விதமாகட்டும், அஜித் அவர்களை ஸ்டைலா மாசா காட்டுற விதமாகட்டும், த்ரிஷா அவர்களை காட்டுற விதமாகட்டும், சண்டை காட்சிகளாகட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா படமாக்கி இருக்கிற விதத்துல கேமராமேன் வந்து ஜெயிச்சிருக்காருன்னே சொல்லலாம். அதை தாண்டி அஜித் அவர்கள் தன்னோட நடிப்பால தன்னோட மாசான சீனால படத்தை ஓரளவுக்கு உயர்த்தி நிக்க வச்சிருக்காருன்னே சொல்லாங்க. ஸோ இதை தாண்டி இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவரோட பங்களிப்புன்னு இந்த படத்துல கதைக்கும் அவர் முக்கியத்துவம் கொடுக்கல, ஸ்கிரீன் பிளேக்கும் அவர் முக்கியத்துவம் கொடுக்கல. ஸோ ஒட்டுமொத்தமா அஜித் அப்படின்ற ஒரு மனிதர் மேல மட்டும் பாரத்தை போட்டு ஃப்ரீயா உட்காந்துட்டு இருக்காருன்னே சொல்லலாம் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். படத்துல த்ரிஷாவோட கதாபாத்திரம் சரியா டிசைன் பண்ணலையோ அப்படின்னு நமக்கு தோணுதுங்க. ஏன்னா ஒவ்வொரு காட்சிக்கும் வந்து அவங்க மாறிட்டே இருப்பாங்க, ஒரு நிலையான கதாபாத்திரமாவே இருக்காது. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அஜித் அவர்கள் ஒரு டானா இருக்கிறாரு, சண்டை போடுறாரு, அதனால அவாய்ட் பண்றாங்க. திரும்பவும் அவர் ஜெயிலுக்கு போயிட்டு சரண்டர் ஆன உடனே அவரை நேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. திரும்பவும் அவங்க பையனை கடத்தின உடனே அவங்கள வெறுத்துடுறாங்க அஜித் அவர்களை. திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் த்ரிஷா தான் காரணம் தெரிஞ்ச உடனே திரும்பவும் த்ரிஷா அவர்கள் அஜித்தை விரும்புறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா த்ரிஷாவோட கதாபாத்திரம் ஒரு நிலையா இல்லாம மாறி மாறி வர்றதுனால ஜனங்க ரொம்பவே குழம்பிடுறாங்க. அருள்தாஸ் அவர்களோட கதாபாத்திரம் வந்து பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடிட்டு வர்றது, துரு துருன்னு இருக்கிறது, சண்டை போடுறது, இதெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் காதுல ஹெட்ஃபோனை வச்சுக்கின்னு டான்ஸ் ஆடினும் ஒரே கலாட்டா பண்ணும் சுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்லனுக்கு உண்டான மரியாதையே போயிருச்சு அப்படின்னு சொல்ல வைக்குது அருள்தாஸ் அவர்களோட கதாபாத்திரம். மொத்தத்தில் குட் பேட் அக்லி எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் மட்டும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படமாக மட்டும் அமைஞ்சிருக்கு இந்த குட் பேட் அக்லி அப்படின்னு நம்ம சொல்லலாம்.